நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக நீ அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை விட்டுவிட்டால் அல்லாஹ் உனக்காக அதைவிட சிறந்த ஒரு விஷயத்தை அதற்கு பதிலாக வழங்குவான். இன்னொரு அறிவிப்பிலும் ரசூல் அவர்கள் இதே விஷயத்தை சொல்வார்கள், மன் தரக லில்லாஹி ஷைஅன் அவ்வதஹு அல்லாஹு கைரம் மின். எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை விட்டு விடுவாரோ, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, அல்லாஹ் இதை ஹராமாக்கி இருக்கிறான், அல்லாஹ் இதை தடை செய்திருக்கிறான், இது மார்க்கத்தில் ஆகுமான ஒரு காரியம் அல்ல என்றெல்லாம் சொல்லி அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை விட்டு விடுவாரோ, அல்லாஹ் அதற்கு பதிலாக அதைவிட சிறந்ததை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது குறிப்பிடுகிறார், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக ஒரு விஷயத்தை விட்டுவிடும் பொழுது அல்லாஹ் அதற்கு பதிலாக அதைவிட சிறந்ததை கொடுப்பான் என்பது பல விதத்தில் அமையலாம். அதைவிட சிறந்தது என்று சொன்னால் என்ன? அது நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த விஷயத்தை போன்ற ஒரு உலக விஷயம் அப்படியும் இருக்கலாம். அல்லது நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி விட்ட அந்த விஷயத்தை போன்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காவிட்டாலும் அதைவிட சிறந்ததாக அமையக்கூடிய மன அமைதி, மன சாந்தி இது கூட இருக்கலாம் என்று இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒருவருக்கு, குறிப்பாக எவர் ஒருவர் வாழ்க்கையில் பல சோதனைகளை என்னதான் சம்பாதித்தாலும் நிம்மதி இன்மை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, இதையெல்லாம் பார்த்து அல்லாஹ்விடத்தில் நிம்மதியை தேடக்கூடியவராக இருக்கிறாரோ, அப்படிப்பட்ட மனிதரிடம் சென்று நீங்கள் காசு வேண்டுமா நிம்மதி வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக அவர் என்ன தேர்வு செய்வார்? நிம்மதிதான் வேண்டும் என்று சொல்வார். எனவே காசு பணத்தை விட நிம்மதிதான் சிறந்தது என்று நிம்மதி இல்லாதவர்களுக்கு அதோடைய அருமை தெரியும். எனவே அல்லாஹ்வுக்காக வேண்டி காசு பணம் தொடர்பான பொருளாதாரம் தொடர்பான ஒரு விஷயத்தை நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அதைவிட சிறந்தது மன நிம்மதி, அது நமக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு சில உதாரணங்களை இப்னுல் கய்யிம் அவர்கள் சொல்லும் பொழுது, முஹாஜிரீன்கள் மக்காவை விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்த சஹாபா பெருமக்களுடைய உதாரணத்தை சொல்லும் பொழுது, அந்த முஹாஜிர் சஹாபாக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி தன்னுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய சொந்த ஊரையும் அந்த ஊரில் இருந்த அவர்களுடைய வீடு, பொருளாதாரம், வியாபாரம் அனைத்தையும் விட்டுவிட்டு மதீனாவுக்கு சென்று விட்டார்கள். மதீனாவுக்கு போகும் பொழுது கையில் ஒரு காசு கிடையாது, ஒரு பொருளும் கிடையாது. மதீனா போன பிறகு வாழ்வாதாரம் என்ன ஆகும், எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுக்காக அனைத்தையும் விட்டுவிட்டு கிளம்பி விட்டார்கள், அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து. எனவே அல்லாஹ்வுக்காக அவர்கள் தன்னுடைய பொருளாதாரங்களை எல்லாம் விட்டு மதீனா சென்றார்கள். அல்லாஹ் என்ன செய்தான்? அதை விட சிறந்த பொருளாதாரத்தை சில வருடங்கள் நேரமானது, தாமதம். ஆனால் அதுவரை சஹாபா பெருமக்கள் பொறுத்திருந்தார்கள். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விட சிறந்த பொருளாதாரத்தையே கொடுத்தான் சஹாபா பெருமக்களுக்கு. சொல்ல போனால் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான் சஹாபா பெருமக்களுக்கு. இப்படி அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை விட்டால் உலக லாபத்தை, அது போன்ற உலக லாபத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விடுவான்.